Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாள்ல மறந்தும் சில விஷயங்களை நாம் செய்துவிடக்கூடாது. அது என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஐப்பசி பௌர்ணமி அண்ட சராசரங்களையும் தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் பரம்பொருளாகிய ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நாள். இந்த நாள் சந்திரனின் சாபத்தை மட்டுமல்ல, நம்முடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் ஆகியவற்றையும் போக்கக்கூடிய சிறந்த நாள். இந்த நாள்ல கோவிலுக்கு சென்று அன்னாபிஷேக தரிசனம் காண்பதுடன் வீட்டில் மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயங்கள், மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி திதி மிகவும் சிறப்பானது. அதிலும் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி மகத்துவமே உண்டு. இந்த நாள்ல மக்கள் தங்களின் பாவங்கள் தீர புதிய துவக்கங்கள் ஆரம்பமாக புனித நதிகள்ல நீராடுவது வழக்கம். ஏற்கனவே இந்த ஐப்பசி மாதம் முடிவதற்குள்ளாக ஏதாவது ஒரு நாள்லேயாவது நம்ம துலா ஸ்நானம் செய்ய வேண்டும். அதாவது காவிரி நீர்ல குளிக்க வேண்டும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானையும் பெருமாளையும் நினைத்து விரதம் இருப்பதுண்டு. இது புண்ணியம் தரக்கூடிய நாள் என்பதனால மக்கள் மிகவும் பயபக்தியுடன் தங்களின் வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருது. இந்த நாள்ல துரதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்க எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும், எந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். புனித நீராடல். சூரிய உதயத்திற்கு முன் புனித நதிகள்ல நீராடுவதால் பாவங்கள் தீரும், ஆத்மா சுத்தமடையும். அதோடு புனித நதிகளை தெய்வமாக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் இது அவசியமானதாக இருக்கும். சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். சிவபெருமானுக்குரிய மகா மிருத்துஞ்சயம் மந்திரம் போன்ற மிக புனிதமான மந்திரங்களை ஜபம் செய்வதன் மூலம் செல்வ வளம் பெருகும், தெய்வத்தின் அருளாசி கிடைக்கும். ஐப்பசி பௌர்ணமி அன்று விரதமிருந்து தியானம், பிராணாயாமம் போன்றவற்றை பயிற்சி செய்வது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். இந்த நாள்ல ஏழைகளுக்கு தானம் வழங்குவது மிக மிக சிறப்பானது. இதனால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைப்பதுடன் நல்ல கர்மாக்களின் ஆற்றல் அதிகரிக்க துவங்கும்.
இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாதது அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டிற்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் அவர்களை வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. குறிப்பாக பசி என வருபவர்களுக்கு உணவு இல்லை என்று மறுத்து விடாதீர்கள். ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளாகும். உணவாக கொடுக்க முடியவில்லை என்றாலும் அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களின் பசியாற்ற உதவுங்கள். யாரையும் கடிந்து பேச வேண்டாம். மிக முக்கியமாக ஆண்கள் இந்த நாள்ல போதை வஸ்துக்களை தவிர்ப்பது நல்லது. யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்ளுங்கள். புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ செயல்களை செய்வதையோ தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஐப்பசி பௌர்ணமி அன்று வெள்ளி பாத்திரங்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள், பால் சார்ந்த பொருட்களை யாருக்கும் தானமாகவோ கடனாகவோ கொடுத்து விடாதீர்கள். அதேபோல் அரிசி கடனாக வாங்காதீர்கள். இப்படி செய்வதால் சந்திர தோஷம் ஏற்படும். வீட்டின் எந்த பகுதியையும் இருளாகவோ அசுத்தமாகவோ வைக்காதீர்கள். இது பெருமாளுக்கும் உரிய நாள் என்பதனால அவருடன் மகாலட்சுமியும் வீட்டிற்கு வருவாள் என்பதால் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் கடைபிடித்து வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகி நல்ல மேன்மையான சந்தோஷமான ஐஸ்வர்யம் மிகுந்த வாழ்வு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.